Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் முன்னிலையில் உள்ள கட்சி வெளியானது நாடளாவிய தேர்தல் முடிவுகள். அனுரவுக்கு ஏற்பட்ட கவலை. கிளிநொச்சி மாவட்டத்தின் இறுதி முடிவுகள் வெளியானது. கிளிநொச்சியில் ஜமீன் நான் தான் உள்ளூராட்சி தேர்தலில் நிரூபித்தார் ஸ்ரீதரன் எம்பி. வாக்களிக்க மறந்த 3 முன்னாள் ஜனாதிபதிகள் வெளியான பரபரப்பு தகவல்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் அனைத்து முடிவுகளும் வெளியாகின. மாவட்டம் முழுவதும் ஒரே கட்சிக்கு. வல்வெட்டித்துறையை கைப்பற்றிய சிவாஜிலிங்கம் தூக்கி கொண்டாடும் தமிழ் மக்கள். தேசிய மக்கள் சக்தி வாக்கு வங்கி பாரிய அளவில் வீழ்ச்சி, உடைக்கப்பட்டது எதிர்பார்ப்பு.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய இன்று காலை 7 மணி வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. எனினும் தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்புகள் பல இடங்களில் தகர்க்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தமிழர் பகுதிகளில் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு அதிக முன்னிலை கொடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. இதற்கமைய வெளியான 204 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 25,87,349 வாக்குகள், 2276 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 12,19,364 வாக்குகள், 970 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5,82,134 வாக்குகள், 452 உறுப்பினர்கள். ஐக்கிய தேசிய கட்சி 2,64,989 வாக்குகள், 209 உறுப்பினர்கள். அதேபோன்று இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் 2,03,693 வாக்குகள், 269 உறுப்பினர்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி 2,15,654 வாக்குகள், 174 உறுப்பினர்கள். சர்வஜன அதிகாரம் கட்சி 1,63,500 வாக்குகள், 120 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 79,019 வாக்குகள், 67 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 70,402 வாக்குகள், 84 உறுப்பினர்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 50,159 வாக்குகள், 41 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 49,542 வாக்குகள், 73 உறுப்பினர்கள்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட 3 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் ஸ்ரீதரனை ஆதரித்து பலரும் தமது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். வெறும் வாய்ச்சொல் மட்டுமன்றி செயலிலும் காட்டி தமிழ் கட்சிகளின் இருப்பை தக்க வைத்த ஒருவர் எனவும் பதிவுகளை இட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி 20,962 வாக்குகள் 20 உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி 7,319 வாக்குகள் 6 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 50,058 வாக்குகள் 4 உறுப்பினர்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,712 வாக்குகள் 2 உறுப்பினர்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 2,195 வாக்குகள் 2 உறுப்பினர்கள், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 493 வாக்குகள் 1 உறுப்பினர், ஐக்கிய தேசிய கட்சி 232 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை, பொதுஜன ஐக்கிய முன்னணி 103 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. நேற்றைய தினம் நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகளான mahinda ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வருகைக்காக ஊடகவியலாளர் காத்திருந்த போது மைத்திரிபால, கோட்டாபய, mahinda ராஜபக்ஷ ஆகியோர் வாகனங்களில் வாக்களிக்க வரவில்லை என அந்தந்த சாவடிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்ட சில செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற்றது. நேற்றைய தினம் இது நடைபெற்றது. நாடளாவிய ரீதியில் உள்ள 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றன. வாக்கெண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட 4 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகள் பின்வருமாறு: மாந்தை கிழக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 1364 வாக்குகள் 4 உறுப்பினர்கள், கரைதுறைப்பற்று பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 6306 வாக்குகள் 7 உறுப்பினர்கள், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 10,716 வாக்குகள் 11 உறுப்பினர்கள், துணுக்காய் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 1594 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். இதேவேளை நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மன்னார் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டான் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், முசலி பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், அதேபோன்று மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பொழுது யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை MK Sivajilingam தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றியுள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நகர சபைக்கான இதுவரை கிடைக்கப்பெற்ற வட்டாரம் அடிப்படையில் மயிலியதனை, சிவன் கோயிலடி, ஆதி கோயிலடி, ரேவடி, வல்வெட்டி வடக்கு வட்டாரம் என்பன MK Sivajilingam தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் தற்போது வெளியான முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி குறிப்பிடத்தக்க பின்னடைவை சந்தித்துள்ளது. தற்பொழுது உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி குறிப்பிட்ட சில உள்ளூராட்சி நிறுவனங்களின் ஆட்சியினை தேசிய மக்கள் சக்தியால் தனியாக ஸ்தாபிக்க முடியும். அதன்படி தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் 42.31% பெற்ற நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 61.56 வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்ற நிலையில் தற்பொழுது கிடைக்கப்பெற்ற தகவல்களின் பிரகாரம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடும்போது நாடு தழுவிய ரீதியில் பாரிய வாக்குச்சரிவை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அந்த நிலையில் இவ்வாறாக அவர்கள் கடந்த தேர்தல்களை காட்டிலும் இம்முறை தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் நல்லூர் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தமிழரசு கட்சி 5576 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. EPDP என்று அழைக்கப்படும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 986 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2095 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 2820 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணி 4921 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாண பருத்தித்துறை பிரதேச சபை நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின்படி கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தமிழரசு கட்சி 7496 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4471 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதோடு தமிழரசு கட்சி 9216 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 560 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் பருத்தித்துறை நகரசபையை பொறுத்தவரை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2045 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழரசு கட்சி 1518 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. காரைநகர் பிரதேச சபை சுயேட்சை குழு ஒன்று 1350 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 1444 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை நெடுந்தீவு பிரதேச சபையில் தமிழரசு கட்சி 974 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. EPDP கட்சி 752 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 158 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை யாழ் வேலணை பிரதேச சபையில் கட்சிகள் பெற்றுக் கொண்டுள்ள வாக்குகளின் அடிப்படையில் தமிழரசு கட்சி 2673 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 1840 வாக்குகளையும், EPDP 1313 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 976 வாக்குகளையும், சுயேட்சை குழு 1 492 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளது. இதேவேளை யாழ் மாநகர சபைக்கான முடிவுகளின் அடிப்படையில் தமிழரசுக் கட்சி 1,00,370 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 9124 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. வாக்குகள் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 7702 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. EPDP 3567 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.